டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனைலாம் மேசி ஃபர்குசன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு வீரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புது இதே இந்த வீடியோஸ் போட்டாலவங்களுக்கு வந்து உடனே கூட உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போலாம் மேசி ஃபர்கசனில் செவன் டூ ஃபைவ் ஜீரோ டிஐ மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்துருக்கு இந்த வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி ஆறு ஹெச்பி வந்து வருங்க கீர் பாக்ஸ் வந்து சென்ட்ரு கீர் பாக்ஸ் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டிங்க ஓனர் ரெண்டு ஓனர் டிராக்டர் மட்டும்தாங்க வந்து சேல் பண்ணுறாங்க ஆயில் பிரேக் மற்றும் டோல் பிளேச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க டிஎன் எழுபத்தி ஏழு ஆன வண்டி டாப் அவைலபிளாக இருக்கு மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது இதெல்லாம் இந்த வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க இந்த மேசி ஃபர்க்சன் செவன் டூ ஃபைவ் ஜீரோ டிஐ இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க நான்கு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் மூவாயிரம் ஜரைற மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடி பக்கத்தில் சிபி வலசு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க மேசி ஃபர்கசனில் செவன் டூ ஃபைவ் ஜீரோ டிஐ வண்டி நாற்பத்தாறு ஹெச்பியில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டிக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு வந்து நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்கெடிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே